ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்வதே எங்களுடைய முக்கிய நோக்கம் என சைன் குத்துச்சண்டை அகாடமி மற்றும் தமிழ்நாடு குத்துச்சண்டை அசோசியேஷன் சார்பில் தெரிவித்தனர். சென்னை கோபாலபுரத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியில் ஜூன் பத்து முதல் பனிரண்டு வரை மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை போட்டி துவக்க விழா நடைபெற்றது. இப்போட்டியின் நிகழ்வில் சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் நே. சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் நா. எழிலன் நாகநாதன், சைன் அகாடமி நிறுவனர் ரமா அருண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த குத்துச்சண்டை போட்டியினை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அகாடமி பொருளாளர் ராஜ்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த அகாடமி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெறுகின்றவர் வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஹரியானாவில் நடக்கும் இன்டர்நேஷனல் குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகின்றனர். அதில் வெற்றி பெறுகின்றவர் மத்திய, மாநில அரசு அலுவலக மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கும். எங்கள் அகாடமியில் இருந்து ஆண்டுக்கு நூறு நபர்கள் பயிற்சியில் தேர்வு பெறுகின்றனர். இதுவரை முப்பது பேர் நேஷனல், இன்டர்நேஷனல் அளவில் போட்டியாளராக உள்ளனர். எங்கள் அகாடமியில் பயிற்சி பெற்ற சபரி ஜெய்சங்கர் ப்ரோ பாக்ஸிங்கில் இன்டர்நேஷனல் சாம்பியனாக உள்ளார் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் தலைவராக முத்துகிருஷ்ணன், செயலாளராக பாஸ்கர் உட்பட பதினாறு பேர் உறுப்பினர்களாக உள்ளோம். மேலும் நாங்கள் வெவ்வேறு நிறுவனங்களில் பணிபுரிந்து அதன் மூலம் நிதி சேகரித்து இந்த அகாடமி நடத்தி வருகிறோம் என தெரிவித்தார். இதில் பயிற்சி எடுக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக கூறினார்.
என் பேர் ராஜ்குமார். நான் சைன் பாக்ஸிங் அகாடமி ரெப்ரசன்ட் பண்ணுறேன். நான் ட்ரெஷராக இருக்கேன். இங்கே சைன் பாக்ஸிங் அகாடமி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நடத்திட்டு வரோம். இந்த ஈவெண்ட் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா boxing state championship junior boys and girls. இதில் கலந்துக்கிறவங்க வந்து நெக்ஸ்ட் நடக்கிற ஹரியானா நடக்கிற நேஷ்னல்ஸுக்கு தகுதி பெறுவாங்க. இதில் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது குழந்தைங்க கலந்துக்கிறாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு. இப்போ இது துவங்கி வைக்கிறதுக்கு நம்மளோட அஹ், அர அஹ், நம்மளோட அஃபிஷியல்ஸ்லாம் வந்திருக்காங்க. இது வந்து பா சைன் பாக்ஸிங் அகாடமி வந்து நம்ம தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷனோட ரெகக்னைஸ் ஆகி அவங்களோட அஹ், சேர்ந்து தான் கைகோர்த்து தான் நம்ம இதை நடத்துகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஐந்தாவது முறையாக நாங்கள் நேஷ்னல் ஸ்டேட் லெவலில் இந்த மேட்சஸ் நடத்துகிறோம். இங்கே சைன் பாக்ஸிங்கோட மெயினான நோக்கம் என்னென்னா, அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்கிற கிட்ஸ், ஃப்ரம் the economic பேக்ரவுண்டில் இருக்கிற கிட்ஸுக்காக நாங்கள் இதை ஒரு சேரிட்டியாக நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நடத்துகிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இதில் மெம்பராக இருக்கோம். அதில் திரு ரமா அருண்குமார் அவர்கள் வந்து அஹ், நிறுவனராக இருக்கார். திரு முத்துகிருஷ்ணன் பிரசிடெண்ட்டாக இருக்கார். திரு ஏவி பாஸ்கர், அப்புறம் அஹ், ஆனந்த், அதுக்கப்புறம் திரு ராஜ்குமார், நான், இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ உங்க அகாடமியில
தயார் பண்ணி அனுப்புகிறோம். அதில் இன்றைக்கி நீங்கள் வெளியில் போர்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் சாம்பியன்ஸாக கரண்ட்டாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல்லே இருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவில் வேலைவாய்ப்புகளில் இருக்காங்க. அரசு அரசு சார்ந்த தொழில் நிறுவனங்களில் வேலையில் இருக்காங்க ப்ரெசென்ட்.
லேடி பாக்ஸர்ஸ் எப்படி நீங்க?
ஆ எங்களோட இதில் வந்து சைன் பாக்ஸிங்கில் கிட்டத்தட்ட ஒரு வெரி லெஸ் பர்சன்டேஜ் தான். பட் அதில் வரல, அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். கொஞ்சம் பீப்புளெலாம் வந்துருக்காங்க. அவங்கள தனியாகவே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக உங்க பாக்ஸிங் அகாடமிக்கு சப்போர்ட் பண்றாங்களா?
பண்ணுறாங்க. தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் வந்து நாங்கள் எப்போ மேட்ச் நடத்தணும்னு பண்ணாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டே இப்போ நாங்கள் இந்த பில்டிங் கேட்டோம், உடனே அவங்க எங்களுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டோட தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ஃபுல் ஈவெண்ட்டும். ஃப்யூச்சர்லேயும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். தொடர்ந்து
இப்போ அடுத்து நம்ம
லெவலில் நம்ம பிளேயர்களை கொண்டு போகணுன்றதுனால ஒலிம்பிக்ஸ் வில்லேஜ் ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான முன்னேற்பாடு நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ எங்களோட எங்கள் இயக்கத்தோட இது என்னென்னா, கொரோனா காலத்துல இருந்து கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. ஏன்னா எந்த பப்ளிக் ஈவெண்ட்டும் நடத்த முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் நடத்துகிற ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இது நினைக்கிறோம். தொடர்ந்து எங்கள் குழந்தைங்க இதிலேருந்து தேர்வாகி அந்த ஒலிம்பிக் லெவலில் போய் விளையாடக்கூடிய அளவுக்கு அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ ஏழை மாணவர்களையும் நீங்க செலக்ட் எப்படி செலக்ட் பண்றீங்க? அவங்க எப்படி கிட்டில்?
நாங்கள் செலக்ட் பண்ணல, அவங்களா வராங்க. இந்த மாதிரி பாக்ஸிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அவங்களா வராங்க. அவங்களா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் நடத்துகிற ஏரியாக்களுமே அவங்க சார்ந்த ஏரியாக்கள் தான் இருக்குது. பார்ஷான ஏரியாஸ் இருக்குது. இப்போ ஆரேபுரம்னா அங்கே மெரினா பீச்சில் பார்க்குறவங்க அந்த குழந்தைங்க அவங்களா வந்து அவங்க பேரண்ட்ஸாக வருவாங்க. இது கிட்ஸ் எல்லாமே ஸ்பான்சர் தான். நாங்கள் நடத்துகிறவங்க எல்லாரும் ஒரு ஒரு துறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களோட நண்பர்கள், எங்களோட உறவினர்கள், அரசு அதிகாரிகள் அந்த மாதிரியான இருந்து ஸ்பான்சர்ஸ் வாங்கி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கான இது இல்லாமல் அவங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் ஃபீஸ் கட்டுறது, அவங்க எஜுகேஷன் காலேஜ் லெவலில் தாண்டி எஜுகேஷன்.